வணக்கம் நேயர்களே. E P F O three point O வரப்போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பெருசா எழுந்திருக்கு. PF பணத்தை ஏன் இன்னும் பிஎஃப்லேயே வச்சிருக்கீங்க, எடுத்து தேவைப்படும் போது செலவு பண்ணிக்கலாம், ஏடிஎம்ல போட்டு எடுத்து செலவு பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான ஈஸியான வேஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றது மத்திய அரசு தரப்புல இருந்து அஹ், முன்வைக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில பிஎஃப்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து செலவு பண்ணலாமா, இல்ல அதை எடுத்து வேற இடத்துல முதலீடு பண்ணலாமா, பிஎஃப்ல இருக்கிற பணத்தை அப்படியே வச்சிருக்கலாமா, கவர்மெண்ட் இந்த திட்டத்தை ஏன் கொண்டு வராங்க, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், இந்த E P F O three point O இதுல பிஎஃப்ல இருக்கக்கூடிய பணத்தை ஈஸியா எடுத்துக்கலாம் அப்படின்றது இதனுடைய சாராம்சம். அதை எடுத்து செலவு பண்ற மத்திய அரசு சொல்லுதா? இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன?
ஃபஸ்ட்டு வந்து பிஎஃப்க்கு அகேன்ஸ்ட்னா எனக்கே பிபிஎஃப் அக்கௌண்ட் நம்மளா எங்களை மாதிரி வேலை செய்யாதவங்க போஸ்ட் ஆஃபீஸ் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு ஸ்கீம் மூலமாக போடலாம், நல்லா ரிட்டர்ன் வரும், டேக்ஸ் பெனிஃபிட்டும் வரும். இருபது வருஷம் நாங்கள் போட்டால் எங்களுக்கு ரிட்டர்ன் வரும். என் வாழ்க்கையில் ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் நான் அந்த பிபிஎஃப் ஸ்கீமில் போட்டதே கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய மார்வாடிங்க நிறைய பேர் அதில் போடுவாங்க பிபிஎஃப் ஸ்கீமில் கம்பல்சரியாக. அது சின்ன வயசுலேருந்தே அவனை இன்கல்கேட் பண்ணுவாங்க. இந்த பிபிஎஃப் ஸ்கீம்லனா என்னென்னா, நீங்கள் ரிட்டையர்ட் ஆச்சா உனக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமோட ஐடியா. இதில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு பப்ளிக் ப்ராவிடென்ட் இது இருக்குது, உங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது, இபிஎஃப். சில பெரிய கம்பெனிங்க என்ன பண்ணுவாங்க, டாட்டாஸ் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அவங்களே ட்ரஸ்ட்டு மூலமாக அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டை மேனேஜ் பண்ணுவாங்க. இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டை ஒரிஜினலாக முன்னாடி என்னென்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் கடன் கொடுக்கணும், கவர்மெண்ட் பாண்டை வாங்கி வச்சுக்கணும். பேசிக்கலி கவர்மெண்ட் வந்து எப்படின்னா, உங்களுக்கு பத்து ரூபா செலவுனா பத்து ரூபா செலவுனா எட்டு ரூபா தான் வருமானம் இருக்கும். அந்த ரெண்டு ரூபா துண்டு விழுறதுலனா இந்த கம்பல்சரி சேவிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. பிள்ளையாரை வந்து ஒரு வெள்ளத்தில் பண்ணிவிட்டு அதை கிள்ளி எடுத்து வச்சு அதையே நைவேத்தியமாக பண்ணுறது வேலை தான் இது. ஸோ இவங்கள்ட்டயே மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்டயே கடனை வாங்கிட வேண்டியது. இந்த ஐடியா என்னென்னா, நான் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து கொடுக்கறச்ச நோட்டை பிரிண்ட் அடிக்கிறதுனால நான் கொடுக்கறது வந்து நான் வாங்கின கடனோட கொடுக்கறது கம்மி ரியல் வேல்யூவில். ஸோ அந்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாகவே இருக்காது PF அமௌண்ட்டு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இன்ட்ரெஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிவிடுவான். அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அப்போ பே பண்ண மாட்டான். இப்போ நான் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச் எட்டரை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னா twenty thirty first March twenty twenty five announce பண்ணதுக்கு இது வரைக்கும் க்ரெடிட் வந்திருக்காது. க்ரெடிட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜான்வரியில் தான் வரும். ஸோ அது ஃபஸ்ட்டு ஏப்ரல்லே என் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணியிருந்தா அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா, அந்த அதுதான் காம்பவுண்டிங்.
ஆமா ஆமா.
அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் இதில் வராது.
ஆ.
இது வந்து மக்கள்லாம் யோசிக்க மாட்டான், அது பாட்டுக்கு அப்படி போயிட்டே இருக்கும். ரிட்டர்ன் கம்மியாக இருக்குன்னு மக்கள்லாம் குதிச்சோடனே இதில் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் விளையாடலாம் அப்படின்னு ரூலை போட்டு அதை அதை வச்சு பப்ளிக் செக்டர் ஸ்டாக் வாங்குறதுன்னு ஆரம்பித்தாங்க. பப்ளிக் செக்டர் ஸ்டாக் வாங்கினா நஷ்டத்தில் தான் முடியும். இது மாதிரிலாம் நடக்கிறதுனால நான் என்றைக்குமே அது பக்கம் போனது கிடையாது. பட் எனக்கு என்ன அட்வான்டேஜ்னால் ஒரு ஓவேரியன் லாட்ரி ப்ளஸ் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசில் எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு எதில் சேவிங்ஸ் பண்ணால் நம்ம லைஃபு கேர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு I change my style of investing towards very ultra defensive and I was also very lucky. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து market has gone only one way. அதனால் என் லைஃப்பில் நான் ரொம்ப லக்கியாக இருந்தேன். அண்டு அதே மாதிரி கரெக்டாக எனக்கு வந்து foreign stocks, Indian stocks, gold and bonds இது நாலுலையுமே நான் மேனிப்புலேட் பண்ணதுனால நான் தப்பிச்சிட்டேன். பட் எனக்கு நிறைய அட்வான்டேஜஸும் இருந்தது. எனக்கு வந்து ஃபீஸ் கட்டணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. நான் கட்டினேன், அது வேறு விஷயம். பட் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அதில் கிடையாது. ஸோ அதனால் I could பண்ண தப்பை என்னால் வந்து குயிக்காக சுதாரிச்சுக்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் சேலரி பீப்புள் எனக்கு தெரிஞ்சு அவங்களோட சேவிங்ஸே வந்து இதுதான், எது பிஎஃப் தான். பிஎஃப்பும் ஒரு ஹவுசிங் லோன் கட்டி அந்த வீடு சொந்த வீடாகி பிஎஃப்பும் கிராஜுவேட்டியும் கிடைக்கிறது தான் அவங்களுக்கு சேவிங்ஸ். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பென்ஷனும் கிடையாது, என்பிஎஸ்சில் வர்றது தான். அது வந்து ரொம்ப துச்சமாக தான் வரும். இப்போ பிஎஃப் ஃபுல்லாக வந்தாலே, பிஎஃப் பணம் ஃபுல்லாக வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களோட ரிட்டையர்மெண்ட்டு இன்றைக்கி போகாது. இப்போ ரிட்டையர் ஆக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் ஃபுல்லாக வேலை செஞ்சிருந்தால் அவனுக்கு ஐம்பது அறுபது லட்ச ரூபா பிஎஃப் வரும், கிராஜுவேட்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரும். அந்த ஒரு கோடி வச்சு நீங்கள் ரிட்டையர் ஆகிறதுங்கிறது இம்பாசிபிள். ஒரு ஹவுசிங் லோன் கட்டி அந்த வீடு முடிஞ்சிருக்கும். So again you are depend on your children to support you. இதுதான் ஈவன் வித் பிஎஃப் நடக்கிற விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு பிஎஃப் அமௌண்ட் ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபா வரும் நீங்கள் நல்ல வேலையில் இருந்தீங்கன்னா. ஒரு கிராஜுவேட்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரும். எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கிராஜுவேட்டி, நோ பென்ஷன். ஒரு வீடு சொந்த வீடு இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதம் முப்பது நாற்பதாயிரம் ரூபா கூட இருக்காது. அதில் ரெண்டு பேர் குடும்பம் நடத்துறதுங்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். அதனால தான் கவர்மெண்ட்டுக்கு கடன் கொடுத்தா என்ன ஆகுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது வந்து P F, though it is not ideal, this is the only forced saving people have.
ம்.
இப்போ இது லோன் கொடுக்குறாங்க படிக்கிறதுக்கு, கல்யாணம் பண்ணுறதுக்குன்னு.
வீடு கட்டுறதுக்கு.
இது இதுக்கெல்லாம் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா உங்கள் கார்பஸ் அஃபெக்ட் ஆகிடும்.
கொரோனா டைம்ல எனக்கு தெரிஞ்சு eighty percent of the amount எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க சார்.
இதெல்லாம் இந்த சர்க்கார் பண்ணுறது. ஏன் பண்ணாங்கன்னா மக்கள் வந்து ஜாபு கிடைக்கல ஒன்று, சம்பளம் வந்து விலைவாசி ஏறின அளவு சம்பளம் ஏறலை, அதனால் கன்சம்ஷன் குறைஞ்சிருச்சு.
ம். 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 ம்.
கொரோனாக்கு அப்புறம் ப்ரைவேட் கன்சம்ஷனும் குறைஞ்சி போயிடுச்சு.
ம்.
மக்கள் செலவு பண்ணுறது கம்மியாயிடுச்சு.
ம்.
அந்த ப்ரைவேட் கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணலைன்னா எக்கானமி க்ரோ ஆகாது. இப்போ வந்து பல பேர் சொல்கிற மாதிரி எக்கானமி இவங்க ஏழரை பர்சன்ட் க்ரோ ஆகுதுன்னா கூட ஆக்சுவலாக ஏழரை பர்சன்ட் க்ரோ ஆகலைங்கிறது அரவிந்த் சுப்ரமணியம், ஜோஸ் ஃபெல்ட்மன் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா நாமினல் க்ரோத் மைனஸ் இன்ஃப்ளேஷன் தான் ஜிடிபி. நாமினல் க்ரோத்து வந்து செவன் எயிட் பாயிண்ட் செவன் இருக்குது, ஜிடிபி பாயிண்ட் நைன் தான் இன்ஃப்ளேஷன்.
ம்.
விலைவாசியே இந்தியாவில் ஏறலை அப்படின்னு ஒரு கட்டமைப்பை வச்சு தான் இவங்க ஜிடிபி நம்பரை கொடுக்குறாங்க. அந்த ஜிடிபி நம்பர் தப்புன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதுல ஒரு அது அது இருக்கிறத விட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஜாஸ்தி சொல்றாங்க.
ஏன்னா கார்ப்பரேட் க்ரோத் அப்படி ஏறலை, கார்ப்பரேட் சேல்ஸ் ஏறலை.
ம்.
ஸோ அதனால் ரியல் எக்கானமியில் க்ரோத் இல்லைன்னா சம்பளமும் ஏறாது, அப்போ புது வேலைகளும் க்ரியேட் ஆகாது.
ம்.
இன்றைக்கி வந்து இதுக்கு நீங்கள் யூஎஸ் டென்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் படித்தோம், சசி தரூர் சொன்னார், ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் வேலை வந்து சூரத்தில் போயிடுச்சு.
ம்.
இப்போ டெஃபினட்டாக கோயம்புத்தூர்லலாமும் வேலை போகும். இது லேபர் மார்க்கெட்டில். இன்னொரு சைடில் ஐடியில் வந்து ஆள் எடுக்கிறதையும் நிறுத்திட்டாங்க.
ம்.
டிசிஎஸ் மாதிரி கம்பெனியில் விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க, நிறைய பேர் எடுக்கிறாங்க. இது டாடா கம்பெனிலேயே. மற்ற எல்லா கம்பெனிலேருந்தும் ஆள் எடுக்கிறாங்க, புதுசாக ஆளை சேர்க்கறது இல்லை. ஸோ சம்பளம் அவன் அவன் பயத்தில் இருக்கிறான். ஸோ நீங்கள் கன்சம்ஷன் பூஸ்ட் பண்ணணுன்னா மக்கள் கையில் பணம் வேணும், நீங்கள் டேக்ஸை குறைக்கணும். அப்போ இந்த அரசாங்கம் இந்த த்ரீயில் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, உங்களை வந்து உங்களை சேவிங்ஸுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்களே, ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவிங்ஸ் பண்ண பணத்தை எடுத்து தவிடு விடுங்க. நீங்கள் வந்து இப்போ தீபாவளிக்கு செலவு பண்ண காசு இல்லையா, உங்களுக்கு லோன் கிடைக்கலையா, நீங்கள் ரொம்ப நாளைக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேர்த்து வச்ச பணத்தை ஏடிஎம்மில் எடுத்து தவிடு விடுங்கடா, அப்படியாவது பவுன்ஸ் வருதான்னு பார்க்குறது தான் இந்த ஸ்கீம். அதனால் இது ரொம்ப தப்பு. ஆல்ரெடி ஆர்பிஐ சொல்கிறது தனிநபர் சேமிப்புங்கிறது as a percent of G D P ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
ஃபைவ் பர்சன்ட் ஆயிருக்குன்னு. அதில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் சேவிங். அதையே நீங்கள் திறந்து விட்டீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டை அழிக்கிறதுக்கு தான் கொண்டு போகிறீங்க மிடில் கிளாஸ்.
இந் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தோன்னையும் மிடில் கிளாஸ் சாமானிய மக்கள், பிஎஃப் பிடிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு குஷி இருக்கு சார் உண்மையிலேயே. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த பணத்தை எடுத்து நான் அஹ், என்னோட கடனை அடைச்சிடவா அப்படின்னு ஒரு கேள்வி.
கடன்லாம் அடைக்க மாட்டாங்க, இதை எடுத்து கன்சியூம் பண்ணுவாங்க.
ம். ம்.
எப்போதுமே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் brain is wired to short term gratifications.
ம்.
ம்.
ஷார்ட் டேர்மில் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. இன்றைக்கி எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை நான் சால்வ் பண்ணுவேன். நான் செலவு பண்ணுவேன், என் குழந்தைங்கள படிக்க வைப்பேன், இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், கார் வாங்குவேன். So I will do all sorts of excesses because long டேர்மை பற்றி உங்களால் காம்ப்ரஹெண்டே பண்ண முடியாது. இன்னிலேருந்து பத்து பதினஞ்சு வருஷம் என்ன ஆகும் அப்படிங்கிற காம்ப்ரஹென்ஷனே மக்களுக்கு கிடையாது. இன்னொரு காம்ப்ரஹென்ஷன் என்ன கிடையாதுன்னா, இப்போ வந்து லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு பெட்டர் மெடிக்கல் கேர்னால, better access to medical care இருக்கிறதுனால more people are living for a longer period of time.
ம். Okay. ம். சார், இப்போ அடுத்தது வந்து இப்போ eight point two five percent இதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க சார். இதை எடுத்து நான் ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வர்ற மாதிரி போடலாமா?
பத்து பன்னெண்டு பர்சன்ட் எல்லாம் கன்ஃபார்ம்டாக எங்கேயுமே கொடுக்க மாட்டோம்.
இல்ல, அந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போடலாமா?
Boss, unless you are very skilled.
ம்.
நீங்கள் இப்போ நாங்கள் நம்ம சொல்கிற பாண்டெல்லாம் வந்து You have to analyse.
ம்.
ஒரு மூணு நாலு பாண்டு தான் சேஃபாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பாண்டை நீங்கள் வாங்கணும். தப்பான பாண்டு வாங்கினீங்கன்னா பணம் திரும்பி வராது.
ம்.
ரெண்டாவது, ஸ்டாக் மார்க்கெட்டில் போன ஒரு வருஷத்தில் பெருசாக ரிட்டர்ன் கிடையாது.
ம்.
ரைட்டாக பீக் சொன்ன நிஃப்டி அந்த பக்கமே போகல.
ம்.
ரியல் எஸ்டேட்டு போன என்ன கதைன்னு உன் வீடு கதையை வச்ச உனக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ நீ அதை எடுத்து இதுக்கு மேலே கேம்பிளிங் தான் பண்ணுவ. Gold rally over.
ம்.
இனிமே வந்து நீ வந்து திரும்பி கோல்டில் போடுறேன், அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கணும். இன்றைக்கி போட்டு யூஸு கிடையாது.
ம். Right sir.
இப்போ வந்து பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் வரும்.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அந்த rally over.
Okay sir. So P F பணத்தை எடுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.